Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். வெகு நாட்களாக திருமணமாகாமல் இருக்கிற எத்தனையோ பேர் உண்டு. 30 வயதாகிவிட்டது, ஆனாலும் இன்னும் எனக்கு திருமணமாகவில்லையே என்று வருத்தப்படுகிற நிறைய பேரை நான் பார்க்குறேன். என்னிடத்திற்கு ஒரு 3 ஜெப குறிப்பு வந்தது. அந்த 3 பேருக்குமே பெண் கிடைக்கவில்லை, மாப்பிள்ளை கிடைக்கவில்லை என்று சொல்லி வயதாகி கொண்டே போகிறது என்று சொல்லி என்னிடத்துல சொல்லியிருந்தாங்க. 3 பேருக்கு நான் தொடர்ந்து ஜெபித்து கொண்டே வந்தேன். அதில் நேற்றைக்கு நடந்த ஒரு அற்புதம் என்னன்னா, நான் இங்கேருந்து கடைக்கு கிளம்புறதுக்கு முன்பதாக நான் வீட்டில இருந்து வெளியே கதவை பூட்ட போகிறேன். அப்போ எனக்கு ஒரு மெசேஜ் வந்தது. என்னன்னு பார்த்தா, இந்த 3 பேரில் ஒரு பொண்ணு கல்யாண பத்திரிகையோட எனக்கு இன்விடேஷன் அனுப்பி எனக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, நீங்கள் கண்டிப்பாக கல்யாணத்துக்கு வரணும்னு சொல்லி பார்த்தேன். ரொம்ப சந்தோஷமா இருந்தது பார்த்த உடனே. சரி, இங்கேருந்து நான் கடைக்கு போனேன். கடையில் நின்றுட்டு இருக்கும்போது ஒருத்தர் அந்த ரெண்டாவது பர்சனை பார்த்தேன். அந்த பர்சனுடைய மாமா அவங்க வந்து சொன்னாங்க, அம்மா இந்த மாதிரிம்மா அந்த பையனுக்கு பொண்ணு ஃபிக்ஸ் ஆயிடுச்சுமா, எல்லாம் பூ முடிச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, அந்த பையன் ஏற்கனவே கிறிஸ்டியனா இருந்து நடுவுல ஒரு பொண்ணை விரும்பி அந்த பொண்ணு இந்துவா இருந்ததுனால இந்துவுக்கு வந்துரு, அப்பதான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன்னு அந்த பொண்ணு சொன்னதுனால இந்துவுக்கு போயிட்டாரு இந்த பையன். அப்போ ரொம்ப நாளா இந்து பக்தனாவே இருந்துட்டு இருந்தாரு. இப்போ மறுபடியும் அவருக்கு பல இடங்கள்ல இந்து பொண்ணு தான் வேணும்னு தேடி தேடி கிடைக்காததுனால அந்த பொண்ணு வேற விட்டுட்டு போயிட்டதுனால இப்போ மறுபடியும் அவருக்கு கிடைச்ச பொண்ணு என்ன தெரியுமா? கிறிஸ்தவ பொண்ணு. இப்ப கிறிஸ்தவ பொண்ணு கிடைச்சதுனால இவர் தொடர்ந்து சபைக்கு போறாரு. சபைக்கு போயிட்டு வர ஞாயிற்றுக்கிழமை ஞானசானம் வேற. இது எல்லாமே வந்து என்கிட்ட சொன்னாங்க. எனக்கு கேட்கவே அவ்வளவு சந்தோஷமா இருந்தது. நான் எத்தனையோ வாட்டி அவர்கிட்ட சத்தியம் சொல்லும் போதெல்லாம் அவர் சொல்லுவாரு, நான் இப்படி இருக்கிறேன் அப்படி இருக்கிறேன், ஆனா எனக்கு இது நல்லது ஏன் நடக்கல? ஏன்னா அவருக்கு வந்து அம்மா அப்பா யாருமே கிடையாது. சொந்த பந்தங்கள் எல்லாருமே வந்து இவரை வெறுத்து தனிமையில ஒரு தம்பியை வச்சு தனிமையில வேலைக்கு போய் வீடு கட்டி பணம் சேகரித்ததுனால இவருக்கு 30 வயசு கிட்ட ஆயிடுச்சு. அதனால மனசு அளவுல கொஞ்சம் விரக்தியா இருந்தாரு. அதனால அப்படிலாம் இல்லக்கா, நான் வந்து நீங்க கும்பிடுறீங்களா கும்பிடுங்க, என்னையெல்லாம் இது பண்ணாதீங்க அப்படி சொன்னவரு இப்போ சபைக்கு போய் மறுபடியும் அவங்க அம்மா அப்பாலாம் கிறிஸ்தவங்க தான், ஆனா 2 பேருமே இறந்து போயிட்டாங்க. இப்போ மறுபடியும் இந்த பொண்ணுக்காக இவர் என்ன பண்றாரு, சபைக்கு போறாரு. வர ஞாயிற்றுக்கிழமை ஞானஸ்தானமும் எடுக்க போறாரு. ஆண்டவர் இல்ல தம்முடைய பிள்ளைகளை எவ்வளவு தூரத்துல போனாலும் ஏதோ ஒரு சூழ்நிலையில மறுபடியும் கொண்டு வந்துருவாரு. ரெண்டாவது இதுவாச்சா, அந்த கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த அந்த பையனே நேர்ல பார்க்க கடைக்கு வந்தாங்க.
நான் பேசிட்டு இருந்தேன், வாங்க புது மாப்பிள்ளை எப்படி இருக்கீங்க அப்படி இப்படி சொல்லி பேசிட்டு இருந்தேன். பேசி முடிச்ச உடனே நான் சொன்னேன், நான் 3 பேருக்காக ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன். ஆரம்பம் பண்ணும்போது கடைக்கு வர்றதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு குட் நியூஸ் வந்துச்சு, ரெண்டாவது உங்களுடைய குட் நியூஸ் வந்துச்சு, இன்னும் ஒரே ஒருத்தர் இருக்காங்க, அவங்களுக்கும் ஒரு குட் நியூஸ் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. என்னக்கா விஷயம் சொல்லுங்க அப்படின்னாங்க. அவங்க கிட்ட நான் இந்த மாதிரி ஒரு பொண்ணு இருக்காங்க, அவங்களுக்கு 30 வயசு ஆயிடுச்சு, ஐடியில் ஒர்க் பண்றாங்க, அவங்க எல்லாமே இந்த மாதிரி நல்லா சேலரி வாங்குறாங்க, அவங்களுக்கு ஒரு மாப்பிள்ளை வேணும் கிறிஸ்டியன்ல, அவங்களுக்கு நிறைய இந்து மாப்பிள்ளை வருது, ஆனா அவங்க கிறிஸ்டியன் தான் வேணும்னு நிக்கிறாங்க அப்படின்னோடனே எனக்கு தெரிஞ்ச ஒரு மாப்பிள்ளை இருக்காங்க அக்கா, அவங்களுக்கு இந்த மாதிரி வேலைக்கு போறாங்க, அவங்களுக்கு 35,000 ரூபாய் 40,000 ரூபாய் சேலரி, அவங்க வந்து இந்த அவங்களோட ஒரு 3 வயசு தான் பெரியவங்களா இருப்பாங்க, எல்லாமே ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, பாருங்க இந்தாங்கன்னு பயோடேட்டாவும் ஃபோட்டோவும் ஒன்னா வச்சு என்கிட்ட காமிச்சாங்க. எனக்கு அதை பார்த்து உடனே நான் அந்த பொண்ணுக்கு அமுச்சு விட்டேன். அவங்களும் அதை உடனே பார்த்தாங்க. ஒரே நாள்ல இவ்வளோ நாளா நம்ம ஜெபம் பண்ணிட்டு இருந்தோமே, ஒரே நாள்ல அந்த 3 விஷயத்துக்கும் கர்த்தர் எனக்கு பதிலை கொடுத்தாரு. இது எனக்கு எவ்வளோ சந்தோஷம்னா சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷம். இன்றைக்கு எத்தனையோ பேர் திருமணமாக முடியாம தன்னுடைய வயதுல பக்கம் அக்கம் இருக்கிறவங்களாம் அவங்களுக்கெல்லாம் திருமணமாக்கி குழந்தையே இருக்கும். ஐயோ நம்ம கூட தானே படிச்சாங்க, ஆனா அவங்களுக்கெல்லாம் குழந்தைங்களாம் கையில ஸ்கூலுக்கெல்லாம் கூட்டிட்டு போறாங்களே, நான் இன்றைக்கு இப்படி இருக்கிறேனே, இன்னும் திருமணம் ஆகாம இருக்கிறேனேன்னு சொல்லி வயசாயிட்டே போகுதே. அவங்க பேரண்ட்ஸும் புலம்புவாங்க, இவங்களும் ஃபீல் பண்ணுவாங்க. ரீசெண்டாக ஒரு அக்கா ஃபோன் பண்ணி, மா நைட்டானா பொண்ணு தூங்க மாட்டேன்றாம்மா, ஏன் நீங்கள் சொல்லும் போதே நான் கல்யாணம் பண்ணியிருந்திருக்கலாம் போலம்மா, இப்போ நான் வேண்டாம் வேண்டான்னு தள்ளி போட்டதுனால இப்போ எனக்கு மாப்பிள்ளை கிடைக்க மாட்டேன்றாங்கன்னு சொல்லி நைட்டில் வேலைக்கு போயிட்டு ஃபோன் நோண்டிட்டு அமைதியாக உட்காந்துட்டு இருக்கிறாமா, கேட்டால் தூக்கம் வரல, மனசு சரியில்லைன்னு சொல்கிறான்னு சொல்லிட்டு இவ்வளோ காரியங்களெல்லாம் நான் கேள்விப்படும் போது பாரத்தோடு ஜெபம் பண்ணேன். அது என்ன அதிசயம்னா ஒரே நாள்ல இந்த 3 ஜெபத்துக்கும் பதில் கிடைச்சது. 3மே சக்சஸா முடியறதுக்கு ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். அதுக்கு நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். நான் உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். பாருங்க, சங்கீதம் 30ஆம் அதிகாரம் 11வது வசனத்தில் இப்படியா சொல்லப்பட்டிருக்கிறது, என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர், என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என் ரட்டை களைத்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடை கட்டினீர். எவ்வளோ நாளா நான் புலம்பி இருப்பேன், எவ்வளோ நாளா எனக்கு திருமணம் ஆகலே, எல்லாருக்கும் நல்லது நடக்குதுன்னு எவ்வளோ நாளா நீங்க புலம்பி இருப்பீங்க. அதுக்குதான் இந்த வசனம் சொல்லுகிறது, என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினார். இன்னைக்கு அந்த 3 பேருக்கும் ஒரு அற்புதமான ஒரு ஆனந்த களிப்பாய் புலம்பிட்டு தான் இருந்திருப்பாங்க. அவங்க எல்லாருமே உண்மையை சொல்ல போனோம்னா 30 வயசை தொட்டவங்க. ஆனாலும் கர்த்தர் அவங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்தார். இப்படியே தான் உங்க வாழ்க்கையிலும் செய்வார். நீங்க இன்னைக்கு அந்த மாதிரி நிலைமையில இருக்கிறீங்களா? எனக்கு அந்த மாதிரி எதுவும் நடக்கலையேன்னு நினைக்கிறீங்களா? ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் எனக்கு அதை விண்ணப்பத்தை கொடுங்க. நானும் உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறேன். நம்ம எல்லாரும் ஜெபிக்கலாம். இந்த 3 பேருக்கு செய்த அற்புதத்தை உங்களுக்கும் கட்டாயமாக செய்வார். சீக்கிரத்துல நீங்களும் குட் நியூஸ் சொல்வீங்க. ஜெபம் பண்ணலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளை தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக.
இந்த 3 நற்செய்திகளை எனக்கு காண செய்த தேவனுக்கு கொடா கொடி ஸ்தோத்திரம். இன்னும் கூட தகப்பனே நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்க எல்லாரையும் நினைத்தருளும். உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.